செட்டிநாட்டு ஸ்டைலில் கத்திரிக்காய் mochai kootu இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எல்லா வித குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட, அதே மாதிரி சப்பாத்தி பூரியோட தொட்டு சாப்பிடவும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் mochai kootu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது அதே கப்பால் ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர விட்டு இறக்கிக்கோங்க. பாசிப்பருப்பு ரொம்ப குழஞ்சிடாமல் பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு 2 விசில் வர விட்டு இறக்குனா போதுங்க. இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சி. பருப்போட பக்குவம் பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் குழையவும் இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் காஞ்ச மொச்சையை நல்லா வேக வச்சு எடுத்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து பச்சை மொச்சை கூட சேர்த்துக்கலாம் கிடச்சதுன்னா. ஒரு 2 கப் அளவுக்கு வேக வச்ச மொச்சையை சேர்த்துட்டு கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா பெரிய துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வரவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. ஒரே விசில் மட்டும் போதுங்க, இல்லைனா வந்து கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிடும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதை விட கொஞ்சம் குறைவாக சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கெட்டியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் மொச்சை எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. அதே மாதிரி கத்திரிக்காயும் குழஞ்சி போகலை. இந்த மாதிரி பெரிய துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு விசில் வர விட்டு இறக்குனிங்கன்னா போதுங்க. கத்திரிக்காய் வந்து நமக்கு குழஞ்சி போகாது. இப்போ மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைங்க. இப்போது இந்த மொச்சை வந்து நமக்கு வந்து கேஸ், அதனால் நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூட வந்து கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போது இந்த கூட்டு ஒரு பக்கம் நல்லா வேகட்டுங்க. இதுக்கான தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 3-4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு அதுவும் நல்லா செவக்க வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 2 கொத்து அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போது நம்ம கூட்டுக்கான தாளிப்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த தாளிப்பை நம்ம வந்து அப்படியே கூட்டில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லைங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா சூப்பரான செட்டிநாட்டு ஸ்டைலில் கத்திரிக்காய் மொச்சை கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லா வித குழம்புக்கும் அட்டகாசமாக இருக்கும். டிஃபனில் சப்பாத்தி பூரிக்கும் அருமையாக இருக்கும். மொச்சையில் எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு கிரேவின்னு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு முறை கத்திரிக்காய் மொச்சை கூட்டு வச்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும், சுவையும் அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ரெசிபியோடு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.